வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து சித்தர் கோவில் செல்லும் வழியில் புதுரோடு பஸ் ஸ்டாப் ரிஷி சித்த மருத்துவமனையிலிருந்து இரண்டாவது கிலோமீட்டரில் நல்லாம்பட்டி என்னும் ஊரில் இரண்டு வீட்டுமனைகள் கிழக்கு கிழக்கு திசை பார்த்து வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. ஐம்பதுக்கு இருபத்தி அஞ்சு, ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடி ஒரு வீட்டுமனையின் அளவு. ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி நூறுரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இங்கே பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே இந்த பிளாட் அமைஞ்சிருக்குது. அற்புதமான வீட்டுமனை, குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இது அமைஞ்சிருக்குது. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி குடியிருப்பதற்கும் ஏற்ற இடம். இரண்டு வீட்டு மனைகள், பிளாட் நம்பர் ஒன்று, பிளாட் நம்பர் ரெண்டு, இரண்டு வீட்டு மனைகளும் கிழக்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்கின்றது. இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.